எல்லாம் இந்த விஜய் நடிச்ச சர்க்கார் படத்தை பாத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்குது.
முதல்ல இந்த இலவசமா இருக்கக்கூடாது, போட்டு உடைக்கணும்.
ஏய், என்ன பண்ண போற?
போட்டு உடைக்கிறேன்னு சொன்னேன்.
வயசுக்கு வந்த புள்ளைங்க பக்கத்து வீட்டுல போய் டிவி பார்க்க கூடாதுன்னு ஆயா நம்மள வீட்டோட உட்கார வச்சது ஞாபகம் இருக்குதா?
அதெல்லாம் ஞாபகம் இருக்கு எங்களுக்கு.
அப்படி வீட்டுல நம்ம ஒண்டியா உட்கார்ந்து இருக்கும் போது இந்த டிவி வந்ததுக்கு அப்புறம் தான் படம் பார்த்தோம், நியூஸ் பார்த்தாதான் அது ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இலவசமே இருக்கக்கூடாது. இலவசத்தை கொடுத்து கொடுத்தா தமிழ்நாட்டை குடிச்சாராக்கி வச்சிருக்காங்க.
அப்படின்னு யார் சொன்னது?
இப்பதான் எங்க அண்ணன் தளபதி விஜய் வந்து சர்க்கார் படத்துல சொன்னாரு.
உங்க லொன்ன தற்குறி விஜய் ரெட்டை வேஷம் போடுறது உனக்கு முத தெரியுமா?
என்ன தெரியுதா?
டிவியில வர படத்துல எல்லாம் வந்து இலவசம் வேண்டாம் இலவசம் வேண்டாம்னு சொல்றது. காஞ்சிபுரத்துல மேடை போட்டு இலவசத்தை பட்டியல் போட்டு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
அட ஆமா,
இந்தாடி, இத வாங்கி கொண்டு போய் உள்ள வையி. கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோ. அந்த தற்குறி கூட்டத்தை விட்டு வெளியில வர வழிய பாரு.
எங்க அண்ணனை பார்த்து ஒரு நாலு கேள்வி கேட்டு வரேன்.
கேளு கேளு.
ஏன்னா விஜய் RSSல இருந்து வந்த அருண்ராஜ், பிஜேபில இருந்து வந்த நிர்மல் குமார், திருட்டு லாட்டரி வித்த ஆதவ் அர்ஜுனா, ஊழல் கைதி ஜெயலலிதா போட்டோவை பாக்கெட்ல வச்சிருக்கிற அதிமுக செங்கோட்டையன், இவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு என்னன்னா மாற்று அரசியலை தரப்போற?
நீ பாடு மாப்ப.
பனையூர் பதுங்கு குழி பாப்பா, நீ ஓடி ஒளிஞ்சத பார்த்து இந்த நாடே சிரிக்குது பாப்பா.
ரிப்பீட்.
பனையூர் பதுங்கு குழி பாப்பா, நீ ஓடி ஒளிஞ்சத பார்த்து இந்த நாடே சிரிக்குது பாப்பா.